சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. எங்க வந்திருக்கோம் சொல்லுங்க. நம்ம காரைக்குடியில அப்படி போயிட்டே இருப்போம். கம்பன் மணி மண்டபத்துக்கு வருவோம், வந்திருக்கோம். இது வந்து எண்பத்தி ஏழாவது வருஷம். சாவண்ணா கணேசன் அந்த அண்ணன் வந்து ஆரம்பிச்சு வச்சது. ரொம்ப பெருமையா, ரொம்ப நம்ம நகரத்தாரு. இது வந்து ரொம்ப சூப்பரா நடந்துட்டு பாருங்க. இங்க பாருங்க, இங்கெல்லாம் நம்ம உள்ள போகையிலேயே பாருங்க, ஒரு அரண்மனைக்குள்ள போற மாதிரி ஒரு ஃபீலிங் வருதுல்ல. பெரிய பெரிய பேச்சாளருங்க எல்லாரும் வந்திருக்காங்க. இவங்க தான் இங்க இதை ஆரம்பிச்சு வச்சவங்க, இந்த ஐயா தான். பாத்தீங்களா? அவங்க பாத்தீங்களா அந்த பணிவு, அந்த நமஸ்காரம். அந்த பக்கம் அப்படி ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் எப்படி ஒரு பணிவு பாருங்களேன். ஆஹ் அருமையா இருப்பாங்க. அந்த பாருங்க, இந்த போட்டோஸ் எல்லாம் அப்பதான் காமிக்கிறேன் வாங்க. ஆஹ் நீங்க அப்பதான் என்ன சொல்லிருக்க, அப்பதான் ஒரு சேனல் பார்க்கல, உங்களுக்கு வேணுங்கிறத நினைங்க. அது பூரா அப்படியே அப்பதான் தெரியும். இவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், இவங்களுக்கு பிள்ளை பிறக்கணும், இவங்க வெளிநாடு போகணும், ஆஹ் அப்புறம் வந்து பிள்ளைங்க என்ன பண்ணணும், ஒற்றுமையா இருக்கணும். ஆனா பேரண்ட் வந்து எப்பவுமே பிள்ளைங்களை நாங்க நல்லா இருக்கோம் ஐயா, நீங்க நல்லா இருங்க அப்படின்ட்டு பேரண்ட் வந்து எப்பவுமே வாழ்த்திட்டே இருக்கணும். பாருங்க எப்படி வந்து பாருங்க பிற்காலத்துல. ஆனா எங்க ஊர் அப்பதான் பிறந்த ஒரு Nattarasankottai. நாட்டரசங்கோட்டைக்கு எவ்வளவு பெருமை பாத்தீங்களா? நாலாவது நாள் நான் பன்னெண்டா பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு நாட்டரசங்கோட்டையில பெரும் விழா நடக்குது. அப்பதான் ரெண்டு தடவை போயிருக்கேன். அங்கிருந்து மண்ணெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதை திருண்டு கரைச்சு பிள்ளைகளுக்கு கொடுத்தா பிள்ளைங்க வந்து நல்லா படிப்பாங்க, நல்ல மெமரிஸோட இருப்பாங்க. ரொம்ப அருமையா இருக்கு பாருங்க. வாங்க, அப்படியே இந்த ஃப்ளவர்ஸும் எடுப்பான். இந்த ஃப்ளவர்ஸே இப்போ எனக்கு வந்து என்னோட ரிலேஷன் ஒரு கிட்ஸு, என்னோட பேத்தி எனக்கு வந்து இப்போ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா. உங்களை மாதிரி செவ்வாய் பொங்கல்ல எங்கேனாலும் ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி. இந்த பாருங்க, என்ட்ரன்ஸ் எவ்வளோ நல்லா இருக்குல்ல, ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்குல்ல. ஆ வெரி நைஸ் நைஸ் சூப்பர். வாங்க அப்படியே போய் உள்ளே எல்லாம் சுத்தலாம் வாங்க. ஆ ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
வாசித்தார்.
நாளைக்கு நாளானிங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்.
அவர் தமிழ் படைப்பாளி.
தெரிஞ்சோன்னா ஃபுல் ரஷ் இருக்கும்.
அவர் சமூக முதலில் தமிழ்
ஆ இன்னைக்கு அருமையா அருமையான பேச்சாளர்லாம் வந்திருக்காங்க.
வார்த்தையோடு உங்களுக்கு தெரியும், சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம்.
எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு ரொம்ப நைஸா இருக்கு பாருங்க.
அவருடைய திறன், அவர் பயின்ற பாதையிலே நானும் சில காலம் பயணித்தேன் என்பதும் ஒரு உண்மை.
ரெண்டு சிம்மம் சிங்கங்கள் வந்து ஏதோ பழத்தை கொடுக்குது போல. ஆ ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமையான ஒரு தருணம்.
எப்படி துறவி அவர்கள்
இருக்கடா.
தன்னுடைய பூர்வ ஜென்மத்தை உலகில் அனுபவித்தாரோ அதுபோல் அவரும் ஆகிவிட்டார்.
அப்படியே கொஞ்சம் அந்த மக்களை எடுத்துட்டு இங்க இருந்தே இங்க இருந்தே க்ளோஸ் அப்ல எடுத்துரு. அங்க போய் வீடியோ எடுக்க வேண்டாம்.
இப்பொழுது ஆளுநர் என்கின்ற வகையிலே அவர் ஒரு பொது மனிதர், நானும் நீதிபதி என்ற வகையிலே நானும் ஒரு பொது மனிதன்.
எல்லாரையும் எடுக்கிறேன்.
ஆனால் எங்களுக்குள்ளே இருந்த தொடர்பு சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது.
அந்த ரெண்டு சிற்பங்கள்.
இந்த இருபது ஆண்டுகளாக அந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டது. காரணம், நான் என் பாதை வேறு, அவர்.